வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 216இல் 6 தக்ஷ காண்டம், 15 அனந்தன் சாம்ப நீக்கு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் அனந்தன் சாப நீங்கு படலம். புக்கதொரு பொழுதிலங்கண் முந்தோராலம் பொந்தினிடை இருந்த மலன் பொற்றாள் உன்னி மிக்க தவம் புரிமாலைங்கரத்து முன்னோன் மேவியது மனம் கொண்டு விரைவின் நாங்கே அக்கணமே எதிர் சென்று வழுத்தே காண அம்மையளித்தருள் சாபம் அகரலோடும் சக்கரமே முதலிய ஐம்படைகள் ஏந்தி தனாது தொல்லை பேருருவம் தன்னை பெற்றான். மாலோன் தொல்லுருவு தன்பால் மேவக் கண்டு மகிழ் சிறந்து சிவனருளை மனம் கொண்டு ஏத்தி மேலோன் தன் முன்னர் எய்தி வணக்கம் செய்து மீண்டும் அவன் தனை துதித்து விமலனீயன் பாலோங்கு பூசனை கொண்டருளல் வேண்டும் பணித்தருள்க ஆதிபராபரத்தின் பாலாய் மூலோங்காரப் பொருளாயிருந்தாள் முன்னம் மொழிந்தருள் சாபம் தொலைத்த முதல்வ என்றான். ஐங்கரன் தான் மாலுரைத்த மாற்றம் கேளா அன்னது செய்கென அருளி அங்கண் மேவ கொங்குலவு மஞ்சன நீர் சாந்த மாலை கொழும் புகையே முதலியன கொண்டு போந்து சங்கரனார் மதலை தனை அருச்சித்து அன்பால் தாவரு பண்ணியம் பலவும் சால்பில் தந்து பொங்கிய பாலவியனொடு முன்னமார்த்தி போற்றியே இஃதொன்று புகழல் உற்றான்.
விண்ணாமம் புகழ்கின்ற திங்கள் தன்னில் மிக்க மதிதனில் ஆறாம் பக்கமாகும் இந்நாளில் யான் உன்னை அருச்சித்திட்ட இயற்கை போல் யாருமினி ஈரிலாவுன் பொன்னாரும் மலரடியே புகழென்று உன்னிப் பூசை புரிந்திடவும் அவர் புன்கண் எல்லாம் அந்நாளே அகற்றி நீ உலவாச் செல்வம் அளித்திடவும் வேண்டுமிஃது அருள்க என்றான். மாயன் உரை கேட்டலு நீ மொழிந்தற்றாக மகிழ்ந்தனனின் பூசையென மதித்துக் கூறி ஆயவனும் அயன் முதலா உள்ளோர் யாரும் அன்பினொடு வாழ்த்திசைப்ப ஆகு என்னும் தூயதொரூர்தியிலெய்தி கணங்களானோர் சூழ்ந்து வரக் கயிலையெனும் துகடீர் வெற்பின் நேயமுடன் போந்தரனை வணக்கம் செய்து நீடருள் பெற்றே தொல்லை நிலையத்து உற்றான். அற்றை நாளில் அரிய என்னாதியோர் நெற்றியங்கண் நிமலன் பதங்களின் முற்று மண்பொடு மும்முறை தாழ்ந்தருள் பெற்று நீங்கினர் பேதுரல் நீங்கினார். கரிமுகம் பெரு கண்ணுதற் பிள்ளை தாழ் பரவி முன்னம் பணிந்தனர் நிற்புழி அருள் புரிந்திட அன்னதோர் வேலையில் பரிவினாலோர் பரிசினை கூறுவார். எந்தை கேண்மதி எம்மை அலைத்திடும் தந்திமாமுகத்தானவர் செற்றியால் உய்ந்து நாங்கள் உனதடியோம் இவன் வந்து நல்கு கைமாறு மற்று இல்லையே. நென்னல் காரும் நிகரில் கயாசுரன் முன்னராற்று முறைப்பணி எந்தை முன் இன்ன நாட்டொட்டியற்றுதும் யாமென அன்ன செய்திரென்றான் அருள் நீர்மையான். இத்திரம் படும் எல்லையின் நின்றிடும் அத்தலைச் சுரர் யாவரும் அன்புரி கைத்தலத்தை கபித்தமாக்கியே தத்தம் மத்தகந்தாக்கினர் மும்முறை. இணை கொள் கையை எதிரெதிர் மாற்றியே துணை கொள் வார்குழை தொட்டனர் மும்முறை. கணை கொள் காலும் கவானும் செறிந்திட தணிவில் அன்பொடு தாழ்ந்து எழுந்தேத்தினார். இணங்கும் அன்புடன் யாருமிதாற்றியே வணங்கி நிற்ப மகிழ் சிறந்தான் வரை அணங்கின் மாமகன் அவ்வியல் நோக்கியே கணங்கள் ஆர்த்தன கார்க்கடலாமென.
நின்ற தேவர் நிமலனை நோக்கியே உன்றன் முன்னம் உலகுளர் யாவரும் இன்று தொட்டெமைப் போலிப் பணிமுறை நன்று செய்திட நல்லருள் செய்கன. கடனிறத்துக் கயமுகனத்திரநடை பெரும் படி நல்கி அமரர்கோன் நெடிய மாலையன் நின்றுளருக்கெல்லாம் விடை புரிந்து விடுத்தனன் என்பவே. அம்புயக் கண்ணறிய என் வாசவன் உம்பரவ்வரை ஒல்லையின் நீங்குரா தம்பதந்தொறும் சார்ந்தனர் வைகினார் தும்பியின் முகத்தோன்றல் அருளினால். முந்தை வேத முதலெழுத்தாகிய எந்தை தோற்றம் இயம்பினம் எங்கினி அந்தமில் குணத்தாண்டகை கோர்குணம் வந்ததென்னென்றி மற்றது கேட்டினீ. நற்குணமுடைய நல்லோரும் நாடொணா சிற்குணன் ஆகுமச் சிவன் பராபரன் சொற்குணமூவகை தொடர்பும் இல்லதோர் நிர்குணன் அவன் செயல் நிகழ்த்தற்பாலதோ. பரவிய உயிர்க்கெலாம் பாசம் நீக்குவான் அருளினன் ஆகியே அமலன் மாலையற்கிரு தொழின் முறையினை ஈந்து மற்றவை குறியன குணங்களும் உள்ளவாக்கினான். முடித்திடல் இயற்றும் எம் முதல்வன் அத்தொழில் தடுப்பரும் வெஞ்சினன் தன்னில் முற்றுமால் அடுத்தவப்பான்மையால் அதன் கண் தாமதம் படுத்தினன் அத்திரம் பலரும் தேர்வரால். மாமரை அளப்பில வரம்பில்லாகமன் தோமர உதவியோர் தொன்மரத்திடை காமரு முனிவரர் கணங்கட்கண்ணவை தாமத குணத்தனேல் சாற்றவல்லனோ. வாலிய நிமலமாம் வடிவம் கண்ணுதல் மேலவன் எய்துமோ வேதம் விஞ்சையின் மூலமென்றவனையே மொழியுமோ விது சீலமில்லாக்கெவன் தேற்றும் வண்ணமே. இமையவர் யாவரும் இறைஞ்சும் கண்ணுதல் விமலன் அன்றிறுதியை விளைக்கும் பண்பினால் தமகுணன் என்றிய தன்மை செய்கையால் அமை குணம் இயற்குணம் அரியற்பாலதோ. ஈத்தலும் அளித்தலும் இயற்றுவோர்குள சாத்திக ராசதன் தத்தஞ் செய்கையின் மாத்திரையல்லது மற்றவர்க்கவை பார்த்திடின் இயற்கையா பகரலாகுமோ.
அக்குணமானவை அளிக்கும் செய்கையால் தொக்குறும் இயற்கையத் தொல்லையோர்கள் பால் இக்குணம் அல்லதோர் இரண்டும் சேருமால் முக்குண நெறி செலும் முனிவர் தேவர் போல். நேமியார் குருவெலாம் நீலமாயதும் தோமறு கடலிடை துயில் கொள்பான்மையும் மேமுறும் மகந்தையும் பிறவுமெய்துமேல் தாமத ராசதன் தானுமுற்றவே. அறிவொருங்குற்றுழி அனையன் கண்ணுதல் இறைவனை வழிபடி ஏத்தி என்னருள் நெறிவரு தன்மையும் நீடு போதமும் பெறுதலிற் சாத்திக முறையும் பெற்றுள்ளான். மேனி பொற்கென்றலின் விமலவான் பொருள் நானெனும் மருட்கையின் நவையில் ஈசனை தான் உணர் தெளிவினில் தவத்திற்பூசையில் ஆனது குணனெலாம் அயன் தனக்குமே. ஆதலின் விருப்புடன் நல்லதெய்தினோர் ஓதிய குணவிதத்துருவர் கண்ணுதல் நாதனுக்கனையது நணுகுராமையால் பேதைமை ஒரு குணம் அவன் கட்பேசுதல். மூன்றென உள பொருள் யாமும் முன்னமே ஈன்றவன் கண்ணுதல் என்னும் நான் மறை சான்றதுவாகுமால் தவத்தற்கென்னினும் ஆன்றதோர் அவன் செயல் அறியற்பாலதோ. செங்கண்மால் முதலிய தேவரேனையோர் அங்கவர் அல்லவை அகத்துள் வைகியே எங்குமாயாவையும் இயற்றுகின்றதோர் சங்கரன் ஒரு குணச்சார்பின் மேவுமோ. ஈறு செய்முறையினை எண்ணித் தாமதங் கூறினர் அல்லது குறிக்கொள் மேலையோர் வேறொரு செய்கையின் விளம்பினாரலர் ஆரணி செஞ்சடை அமலனுக்கரோ. என்றிவை பலவும் தூயோன் இசைத்தலும் இணையவெல்லாம் வந்திரல் வெறுக்கை எய்தி மயங்கலால் தக்கன் என்னும் புன்தொழில் புரியும் தீயோன் பொறுத்திலன் புந்தி மீது நன்றென அறிதல் தேற்றான் ஒரு சில நவிலல் உற்றான். முனிவர் கேள் பலவும் ஈண்டு மொழிவதிற் பயனென் வெள்ளி பனிவரை உறையும் நுங்கோன் பகவனே எனினுமாக அனையவன் தனக்கு வேள்வி அவிதனை உதவேன் நீயும் இனி இவை மொழியல் போதியன் செயல் முடிப்பன் என்றான். வளங்குலவு தக்கனிது புகன்றிடலும் ததீசி முனி மனத்திற் சீற்றம் விளைந்தது மற்றவ்வளவில் வெறுவியது வடவையழல் விண்ணோர் நெஞ்சன் தளர்ந்தது பொன்மால் வரையும் சலித்தந்த குலகிரியும் தரிப்பின்றாகி உளைந்தன வேலைகள் ஏழும் ஒடுங்கியன நடுங்கியது இவ்வுலகம் எல்லாம்.
அக்கணமே முனிவரன் தன் பெரும் சீற்றம் தனை நோக்கி அந்தோ என்னால் எக்குவடும் எக்கிரியும் எக்கடலும் எவ்வுலகும் யாவும் யாரும் தக்கன் ஒருவன் பொருட்டால் தளர்ந்திடுமோ என முனிவு தணிந்து தற்சூழ் ஒக்கலொடும் அவன் எழுந்து சிறு விதியின் முகநோக்கி ஒன்று சொல்வான். சங்கரனை விலக்கி இன்று புரிகின்ற மகன் சிதைக தக்க நின்னோடு இங்குறையும் அமரரெல்லாம் அழிவுறவின்னே என்னா இசைத்துப் பின்னர் அங்கண் உருமறையோத்தம் முகநோக்கி அந்தணரில் அழிதூவானீர் உங்கள் குலத்தலைமை தனை இழந்திட்டீர் கேண்மின் என உரைக்கல் உற்றான். பேசரிய மறைகளெல்லாம் பராபரன் நீ என வணங்கிப் பெரிது போற்றும் ஈசனையும் அன்பரையும் நீற்றொடு கண்டிகையினையும் இகழ்ந்து நீவிர் காசினியின் மறையவராய் எந்நாளும் பிறந்திறந்து கதியுறாது பாசமதனிடைப்பட்டு மறையுரையா நெறியதனிற்படுதிர் என்றான். இணைய நெறியார் சாபம் பல உரைத்துத் ததீசி முனி இரண்டு பாலும் முனிவர் தொகை தற்சூழத்தான் உரையும் ஆச்சிரம முன்னி சென்றான். அனையவன் தன் பின்னாகத் தக்கனென்போன் பெருந்தகவும் ஆற்றும் நோன்பும் புனை புகழும் செழும் திருவும் ஆற்றலுமாம் மனச்செருக்கும் போயிற்று அன்றே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவதில் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.